வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வருகிறது. இரு அணிகள் இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என சமனில் முடிந்தது. இதையடுத்து நடைபெற்ற மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என ஆஸ்திரேலியா கைப்பற்றியது. தற்போது மூன்று போட்டிகள் கொண்ட டி இருபது தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் நடைபெற்ற முதலாவது டி இருபது போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. இதனையடுத்து இவ்விரு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டி இருபது போட்டி அடிலைட்டில் இன்று நடைபெற்று வருகிறது.
இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணிக்கு Maxwell அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்தார். வெஸ்ட் இண்டீஸ் பந்துவீச்சை வெளுத்து வாங்கிய Maxwell ஐம்பத்தைந்து பந்துகளில் பன்னிரண்டு பவுண்டரி மற்றும் எட்டு சிக்சர்களுடன் நூற்று இருபது ரன்கள் குவித்து அசத்தினார். இறுதிக்கட்டத்தில் அவருடன் ஜோடி சேர்ந்த டிம் டேவிட்டும் அதிரடியாக விளையாடினார். பதினான்கு பந்துகளை சந்தித்த டிம் டேவிட் அதில் முப்பத்தொன்று ரன்கள் குவித்தார்.
நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் முடிவில் ஆஸ்திரேலியா நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூற்று நாற்பத்தொன்று ரன்கள் குவித்துள்ளது. இதையடுத்து இருநூற்று நாற்பத்திரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் வெஸ்ட் இண்டீஸ் ஆடி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆட்டத்தில் Maxwell சதம் அடித்ததன் மூலம் ரோகித் சர்மாவின் சாதனை ஒன்றை சமன் செய்துள்ளார். அதாவது சர்வதேச டி இருபது கிரிக்கெட்டில் அதிக சதம் அடித்தவர்கள் பட்டியலில் முதல் இடத்தில் ரோஹித் சர்மாவுடன் ஐந்து சதம், தற்போது மேக்ஸ்வெல்லும் ஐந்து சதம் இணைந்துள்ளார். இவர்களுக்கு அடுத்தபடியாக சூரியகுமார் யாதவ் நான்கு சதம், பாபர் ஆசம் மூன்று சதம், காலின் முன்ரோ மூன்று சதம் ஆகியோர் உள்ளனர். நன்றி, வணக்கம்.